ஏன் கமர்ஷியல் ஃப்ளைட்லாம் பயணிகள் சேஃப்டிக்காக பேராசூட் கொடுக்கறதில்ல தெரியுமா? எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ஃப்ளைட் ஜெட்டில் மிலிட்ரி ஏர்கிராஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக பேராசூட் கொடுத்துருப்பாங்க. கமர்ஷியலான பயணிகள் விமானத்தில் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு முக்கியமாக 3 காரணம் இருக்குது. 100க்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு பேராசூட் கொண்டு போகணும்னா அது நிறைய இடத்தையும் அடிக்கும், விமானத்தோட எடையும் அதிகரிக்கும், எரிபொருளும் அதிகமாக செலவாகும், பேராசூட்டோட விலையும் காஸ்ட்லி. இது எல்லாம் சேர்த்து கம்பெனிக்கு செலவும் அதிகமாகும், டிக்கெட் ரேட்டும் அதிகமாகும். அதுக்காக சேஃப்டி காம்ப்ரமைசேஷன் பண்ணுவீங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. விமான பயணங்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபான டிரான்ஸ்போர்ட்டாக கருதப்படுது. பெரும்பாலான விபத்து விமானம் டேக் ஆஃப் ஆகும்போதும் தரையிறங்கும் போதும் தான் நடக்குதான். அப்படி நடக்கிறதுனால பேராசூட் கொடுக்க மாட்டாங்களா? நடுவானில் ஆக்சிடென்ட் ஆகாதுன்னு யாராவது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? மலேசிய விமானத்தோட கதை தெரியுமான்னு கேட்குறவங்க தொடர்ந்து கவனிங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பயணிகளுக்கு பேராசூட் கொடுத்தாலும் கூட அதுலேயே ஒரு 6 பிரச்சனை இருக்குது. பேராசூட்டை மாட்டிட்டு குதிக்கிறதுக்கு பாதுகாப்பான உயரம் 14,000லிருந்து 15,000 அடி தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விமானம் 35,000 அடிக்கு மேலே பறந்துட்டு இருக்கும். அதனால அந்த இடத்துல காத்தோட அழுத்தம் ரொம்ப கம்மியாக இருக்கும், மூச்சு கூட விட முடியாது. அதனால தான் விமானத்துக்குள்ளே நம்மளுக்கு காத்தழுத்தோடு இருக்கிற கேபின் கொடுத்துருப்பாங்க, அதாவது ப்ரெஷரைஸ்டு கேபின். அதே போல் அந்த இடத்துல வெப்பநிலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும், உறைய வைக்கிற மாதிரி குளிர் இருக்கும். ப்ரெஷரைஸ்டு கேபின் இருக்கிறதுனால பேராசூட் கட்டிட்டு குதிக்கிறதுனா கூட டோரை கூட திறக்க முடியாது. அப்படியே திறந்துட்டாலும் யார் முதல்ல குதிக்கிறதுங்கிறது பிரச்சனையாயிரும். அதே பெரிய ஆபத்து தான். அப்படியே ஒரு பயணி வெளியே குதிக்கிறதுனால வெளியே உறைய வைக்கிற குளிர் இருக்கும், சுவாசிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் விமானம் 700 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கும். அதுலேருந்து குதிக்கிறதுங்கிறது மிகவும் ஆபத்தான விஷயம். சரி, குத்து மதிப்பாக குதிச்சு பார்ப்போம் அப்படின்னு குதிச்சா கூட ஆபத்து தான். ஏன்னா ஃப்ளைட்டோட இன்ஜின்லேயோ இல்லை ரெக்கையிலையோ அடிபட்டுருவோம். அப்படியே பேராசூட் கட்டிட்டு குதிக்கிறதுனாலும் அதுக்கு முறையான பயிற்சி இருக்கணும். ஃப்ளைட்டில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே பயிற்சி இருக்குங்கிறது கேள்விக்குறி தான். இந்த காரணங்கள்னால தான் கமர்ஷியல் ஃப்ளைட்லேயெல்லாம் பேராசூட் கொடுக்கறதில்ல. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம Malai Siragu TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.